இந்த பதிவில் வந்து பார்த்திங்கன்னா உப்பு தண்ணி எப்படி கண்டுபிடிக்கிறது, நல்ல தண்ணி எப்படி கண்டுபிடிக்கிறது, அதை பற்றி தான் முழுக்க முழுக்க நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? அதாவது இந்த தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி கிணறு போர் எல்லாமே இருக்குது. ஆனால் எல்லாமே உப்பு தண்ணியாக இருக்குது, நல்ல தண்ணியே கிடைக்கல. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நல்ல தண்ணி இந்த நம்ம தோட்டத்தில் கிடைக்குமா கிடைக்காதான்னு கொஞ்சம் செக் பண்ணி சொல்லுங்கள் அப்படின்னு தான் நம்மளுக்கு கூப்பிட்டுருந்தாங்க. அது வந்து நம்ம பார்த்துட்டு என்ன சொன்னோம் எது சொன்னோம் எல்லாமே வந்து நம்ம டீட்டெயிலாக வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு உடனே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம், நான் உங்கள் நிலத்தடி நீரோட்டம் நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோட்டு வந்து தீபக் பேசுகிறேங்க. ஆக்சுவலாக அந்த பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து தேனி மாவட்டத்தில் தான் பார்த்து கொடுத்துருக்கோம். தேனி மாவட்டத்தில் அந்த டோல் பூத்துக்கு பக்கத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விவசாய தோட்டத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நீரோட்டம் பார்க்க வந்திருக்கோம். அது நல்ல தண்ணி கிடைக்குமா அப்படின்ட்டு செக் பண்ண வந்திருக்கோம். சரிங்களா? அதாவது இந்த பகுதியை பற்றி சொல்லணும்னு பார்த்திங்கன்னா இந்த பகுதி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு தண்ணி வசதி உள்ள பகுதி தான். தண்ணியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கிணத்துலேயும் நல்லா தண்ணி இருக்குது, போர்லேயும் நல்லா தண்ணி இருக்குது. ஆனால் என்னென்னா எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உப்பு தண்ணியாக தான் இருக்குது. விவசாயம் பண்ணுறது கொஞ்சம் சிரமமாக இருக்குது, குடிக்கக்கூட முடியல, ரொம்ப உப்பாக இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல தண்ணி மட்டும் கிடைக்குமா கிடைக்காதான்னு செக் பண்ணி சொல்லுங்கள் அப்படின்னாங்க. நம்மளும் அவங்க தோட்டத்தில் ஃபுல்லாக எல்லாமே செக் பண்ணி பார்த்தோம். அப்படி செக் பண்ணி பார்த்த வகையில் பார்த்திங்கன்னா நமக்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் முக்கால்வாசி எல்லாமே உப்பு தண்ணி மட்டமாக தான் காட்டுச்சு. ஒரு ரெண்டே ரெண்டு மட்டம் மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் உப்பு தண்ணி இல்லாமல் நல்லா தண்ணி மட்டமாக இருந்துச்சு. அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 மட்டத்தை சென்டர் பண்ணி வச்சதில் ஒரு ஈக்கு மட்டம் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் உப்பு தண்ணி வர மாதிரி இருக்கும். மற்றபடி நல்ல மட்டம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 மட்டம் இருக்குது அப்படின்னு தான் நம்ம இந்த இடத்த அவங்களுக்கு மையத்தை நம்ம செலக்ட் பண்ணி கொடுத்துருக்குறோம். அதாவது பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா நம்ம உப்பு தண்ணி எப்படி பார்க்குறோம், நல்ல தண்ணி எப்படி பார்க்குறோம், பிரித்து பார்க்குறோம் அப்படிங்கிறது தெரியும். அப்படி தெரியலன்னு இருக்க சொல்கிறேன், அது எப்படின்னு வேணால் தெரிஞ்சுக்கோங்க. அதாவது நார்மலாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா நீரோட்டம் பார்க்கும்போது வந்து கையில் உப்பு எதுவும் இல்லாமல் பார்ப்போம். இந்த உப்பு தண்ணி இருக்கிற ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கையில் ஒரு கையில் உப்பும் ஒரு கையில் தேங்காய் வச்சு பார்க்கும்போது தேங்காயில் ரியாக்ட் இருக்குது, தேங்காய் ரியாக்ட் ஆகுது அப்படின்னா அந்த தண்ணி வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் கம்பல்சரி வந்து பார்த்திங்கன்னா உப்பு தண்ணி மட்டுமாக தான் வரும், நல்ல தண்ணி மட்டுமே கிடைக்காது. நார்மலாக கையை நம்ம உப்பு வச்சுக்கிட்டு இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா தேங்காயில் எந்த ஒரு ரியாக்டுமே இல்லை அப்படின்னா அது வந்து பார்த்திங்கன்னா நல்ல தண்ணியாக இருக்கும். அப்படி செக் பண்ண வகையில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ பார்த்திங்கன்னாவே உங்களுக்கே தெரியும், நம்ம ஒரு கையில் தேங்காயும் ஒரு கையில் உப்பு வந்து வச்சுருக்கிறோம், தேங்காயில் எந்த ஒரு ரியாக்டுமே இல்லை அப்படிங்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அந்த ரெண்டு மட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா கம்பல்சரி உங்களுக்கு உப்பு தன்மை இருக்காது, உப்பு தண்ணி வராது, நல்ல தண்ணி தான் வரும். ஆனால் ஒரே ஒரு ஈக்கு மட்டம் மட்டும் இருக்குது, அதில் வேணால் உப்பு தண்ணி உங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னா. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ அடி ட்ரில் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதுக்கு நம்ம அடிக்கணக்கு செக் பண்ணி சொன்ன வகையில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட் லேயரே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 160 170 அந்த ரேஞ்சில் வரும். செகண்ட் மட்டம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 280 to ஒரு 300 அந்த ரேஞ்சில் வரும். தேர்ட் லேயர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 400 to 450 அதிகபட்சமாக இந்த இடத்துல ஒரு 500 அடி ஓட்டினீங்கன்னா போதும். அதுவும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அடுக்குகள் வந்து அடுத்தடுத்துக்கு மாற்றம் கல் மாறி மாறி ஓடுதுன்னு நம்ம சொல்கிற அடிக்கணக்கு கூட முன்கூட்டியே கூட உங்களுக்கு வந்து அடுத்தடுத்த கேப் எல்லாமே ஓப்பன் ஆயிரும் அப்படி மாதிரி சொல்லியிருந்தோம். ஒரு வேளை கல்லோட மாற்றம் வந்து அடுத்தடுத்து மாறாமல் கொஞ்சம் டெப்த்தில் போய் தான் கல் மாறுது அப்படின்னா, ஒரே கல் தொடர்ச்சியாக போகுது அப்படின்னா நம்ம சொல்கிற அடிக்கணக்கு கொஞ்சம் முன்ன பண்ண தான் வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கோம். சரிங்களா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதத்துக்குள்ளே அந்த இடத்த ட்ரில் பண்ணிடல அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா ட்ரில் பண்ணதுக்கப்புறம் நான் வீடியோ மேக் பண்ணி உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். சரிங்களா?
அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உப்புத்தன்மை இந்த இடத்துக்கு இருக்குது அப்படின்னு எப்படி கண்டுபிடிக்கிறோன்னா, இப்போ நார்மலாக ஒரு கையில் தேங்காயும் ஒரு கை எம்டியாக வச்சுட்டு போகிறோம் பார்த்தீங்களா, இந்த மாதிரி இருக்கும்போது தேங்காய் ரியாக்ட் ஆகுது. அப்படிங்கும்போது இது வந்து தண்ணி மட்டத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் ரியாக்ட் ஆகுது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு கையில் நம்ம உப்பு வாங்கிட்டோம், இன்னொரு கையில் தேங்காய் வச்சுட்டு போகிறோம். அப்படி இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் ரியாக்ட் ஆகுது. அப்படிங்கும்போது இந்த மட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வரும், இருந்தாலும் அது வந்து பார்த்திங்கன்னா உப்பு தன்மையாக தான் இருக்கும் அப்படின்னு அர்த்தம்னு வச்சுக்கோங்களேன். சப்போஸ் நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்தோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு கையில் உப்பு இருக்குது, ஒரு கையில் தேங்காய் இருக்குது, ஏதோ ரியாக்டுமே ஆகலை அப்படின்னா அந்த மட்டத்தில் உப்பு தன்மை இருக்காது, நல்ல தண்ணி வரும் அப்படிங்கிறத நம்ம ஐடென்டிஃபை பண்ணி சொல்கிறோம் அவங்களுக்கு. இது போன்ற உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்கள் வீட்டு மனையிலோ விவசாய தோட்டத்திலேயோ நீரோட்டம் பார்த்து போர் போடணும், கிணறு வெட்டணும், சைடு போர் அமைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். எங்களால் முடிஞ்ச ஹெல்ப் உங்களுக்கு பண்ணுவோம், சரிங்களா? நம்மளோட நீரோட்ட பயணத்தில் நிறைய குறைகள் ப்ளஸ் ஒவ்வொரு இடத்துல ஒரு புது புது அனுபவம் ஏதாவது கிடச்சி அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து நம்ம வீடியோ மூலம் தான் ஷேர் பண்ணுவோம். அதனால நீங்கள் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம போடுற ஒரு புதிய புதிய வீடியோ உங்களுக்கு ஒன்று கொண்டு நோட்டீஸ் வந்துடும், சரிங்களா? இதே தேர்வு வேறு உங்களுக்கு சந்தேகம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.